செய்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியம், வைராக்கியம் அல்லது பக்தி வைராக்கியம், ரெண்டு தலைப்பு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
சொல்ல மாட்டீங்களே. ஆ, இன்னொரு டவுட் இருக்குது. வாக்கு தத்தங்களே சில பேர் சொல்லுவாங்க, இதுல அப்ஜெக்ஷன் இல்லைல்ல உங்களுக்கு, அப்புறம் ஏன் நீங்க பாஸ்டர் வாக்கு தத்தம் கொடுக்கலன்னு என்ன கேட்கக்கூடாது. ஹல்லேலூயா. இப்போ நான் அதை சொல்லிட்டேன், உங்க பாஸ்டருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்துட்டேன், அவர் தான் வாக்கு தத்தம் கொடுப்பாருன்ட்டு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்குத்தத்தத்தினுடைய செய்தி என்ன பண்ண முடியும் உங்களுக்காக? அவரே ஆண்டவர் கொடுக்கும்போது அதை அவர் பயன்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாதம் வாக்குத்தத்தத்தையும் நீங்களே என்ன பண்ணுவோம், அவருக்கு உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நடத்துங்க. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
இனிமேல் ஆஹ், என்னுடைய நாலேஜுக்கு எதுவும் வர தேவையில்லை, அவர் நாலேஜில் இருந்தால் போதும். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். Right, okay. இப்போது சங்கீத புஸ்தகம் அறுபத்தொன்பது ஒன்பது வசனம் வாசிங்க, சீக்கிரம் வாசிக்கலாம். ம் ம்
உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது.
ஆ
உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது
ம் என் மேல் விழுந்தது.
விழுந்தது. தொடர்ந்து படி.
ஸ்தோத்திரம்.
என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய்.
ம் ம், போதும் போதும். ஒரு வசனம் முடிஞ்சிச்சுங்களா?
ஆமா, ஒரு வருஷம் முடிஞ்சுச்சு.
உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது.
என்னை பட்சித்தது.
சங்கீத புஸ்தகம் சாதாரண ஒரு மனுஷனாலே எழுதப்பட்ட பாடல்னு சொன்னாலும் அதுல தேவ ஆவியானுடைய கிரியை அதில் வெளிப்படுகிறது. அல்லேலூயா. பின்னால் நடக்க போட போகிறதான இயேசு கிறிஸ்து காலத்துல நடக்க போறதான சம்பவங்களை குறித்து தான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. வாசிங்க யோவான் எழுதின புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்கள் வாசிப்போம். ரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு. ம்
தேவாலயத்திலே ஆடுகள், மாடுகள், புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்து புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு.
ஆ ஆ ம் ம் ம்
பதினேழு பதினெட்டாயா?
ம் கவிழ்த்து போட்டு பதினேழு வரைக்கும் வாசிட்டீங்களா?
இல்ல. புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீடை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார்.
ஆ
அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அப்ப பதினேழு முடிச்சியா?
போதும்.
ஆமா.
இந்த வாக்குத்தத்தம் தான், இந்த வாக்குத்தத்தால இந்த வசனம் நிறைவேறுகிறது. தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். பரலோக பிதாவே, இந்த வேளையில கூட பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே நீ பேசுவீராக, இடைபடுவீராக. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் ஆவியானவர் பேசுவீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளின் மூலமா இவர்களோடு கூட நீ பேசும், கிரியை செய்யும். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு ஜீவனுள்ள பரிசுத்த பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, பக்தி வைராக்கியம். இந்த பக்தி வைராக்கியம் நமக்கு வேணும். கிறிஸ்தவங்களா இருக்கிறது பெருசு இல்லை, பக்தி வைராக்கியமா இருக்கிறது தான் பக்தி பெருசு. அல்லேலூயா.
Hallelujah.
சொல்லுங்க, நானும் கிறிஸ்தவன், நானும் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றது வந்து பக்தி கிடையாது. நான் தான் கிறிஸ்தவங்களாக ஒரிஜினல், நம்முடைய வந்து ஒரிஜினாலிட்டி இருக்குது. சில பொருளை நம்ம பார்த்தோன்னு சொல்லி இது ஒரிஜினலுங்க, இது டூப்ளிகேட்டுன்னு கண்டுபிடிச்சிடுறோம். அல்லேலூயா.
Hallelujah.
தங்கத்தை பார்த்தாலும் சரி, எல்லாத்தையும் உரசி பார்த்து, தேங்காய் பார்த்து இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட்டு, எல்லாத்தையும் டூப்ளிகேட் எது, டூப்ளிகேட் பாஸ்டர் யாரு, டூப்ளிகேட் விசுவாசி யாரு, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய நாலேஜ் நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் இந்த வேளத்துல பக்தி வைராக்கியம் நமக்கு இருக்கிறதா? அல்லேலூயா. நாம் எத்தனை வருஷம் சபைக்கு வந்தோன்றது முக்கியம் இல்லை, எத்தனை நாட்கள் நீ பக்தி வைராக்கியமா இருந்திருக்கிற.
Hallelujah.
அல்லேலூயா. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து எல்லா அற்புதங்களையும் செய்தார், அதிசயங்களை செய்தார், எல்லாத்தையும் பண்ணாரு.
Hallelujah.
ஆனால் இங்க பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் புஸ்தகம் பதினொன்று நம்ம ப-, வாசிக்கிறோம். பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் கடைசி பதினெண்டாம் அதிகாரம் கடைசி வசனம்.
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே.
ஆ, பட்சிக்கிற அக்கினி. அவர் யாருங்க? அன்புள்ளவர் தான். நம்ம எல்லாம் பாட்டெல்லாம் பாடுறோம், அன்புள்ளவர் பாட்டுலாம் பாடுறோம். இயேசு என்னை மன்னிக்கிறாரு எல்லாம். அவருடைய மறுமுகம் நாம தெரிந்து கொள்றது இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நமக்குள்ள கூட ரெண்டு விதமான முகங்கள் இருக்குது. ஒண்ணு நேரா நார்மலா நம்ம பார்க்கறது, இன்னொரு என்னுடைய என் ப என்னுடைய இன்னொரு முகத்தை உனக்கு காட்டணும்னா நீ என்ன ஆவன்னு தெரியாதுன்னு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய இன்னொரு முகத்தை நாம் க-, தெரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. அவர் எப்படி இருப்பார், நீ எப்படி இருந்தா அவர் எப்படி இருப்பார், நீ மாறினா அவர் எப்படி இருப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
நீ மாறுபடுகிறவனா இருந்தால் அவரும் என்ன பண்ணுவாராம்? மாறுபடுவாராம். சங்கீத புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் சங்கீதத்துல நாம் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் பதினெட்டு வாசிங்க, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வாசிங்க.
தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவனாகவும்,
ஆ, தயவுள்ளவனுக்கு நீ தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும்,
உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும்
மாறுபாடு உள்ளவனுக்கு நீ மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர்.
தோன்றுவீர்.
ஸ்தோத்திரம். சரி, ஓகே, இப்ப கவனிங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளில் உங்களுக்கு பேசுகிற ஆண்டவர் மாறுபடுறவனுக்கு எப்படி இருப்பாரா? நீ மாறுபட்டியானா அவர் மாறுபடுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ வந்து எப்படி ஒன்னா நடந்துக்குவ, எனக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும்னா அவர் செய்ய மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எப்படி ஒன்னா வாழ்வ, ஆனா உனக்கு உதவி செய்யணும். அவர் நல்லவராக இருக்கணும்னா எப்படி நல்லவராக இருப்பாரு? அவர் என்ன சொல்றார்? புனிதருக்கு நீ புனிதராயும் தயவுள்ளவனுக்கு தயவு.